அம்மா, இன்னைக்கு இட்லிக்கு வந்து இட்லி சாம்பார் செஞ்சு தரவா?
சாம்பார் சட்னி சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு.
சரிம்மா, உனக்கு நாக்கு செத்து போச்சுன்னா நான் என்ன செஞ்சு தரேன்?
ஆ நாட்டு திரக்கல் பண்ணித்தா.
செட்டிநாடு திரக்கல் பண்ணி தரவா?
ஆ ஆ சட் ஆ அம்மா பற்ற வச்சுட்டேன் பற்ற வச்சுட்டேன்.
விடுமா, ஒரு பத்து நிமிஷத்துல உனக்கு பண்ணி தந்துடுறேன். அம்மா அம்மா அடுப்பு பற்ற வச்சுட்டியாம்மா? பற்ற வச்சுட்டியா?
ஆ பற்ற வச்சுட்டேன்.
மண் சட்டி வைக்கிறியா?
ஆ ஆ மண்சட்டி.
கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடவுள் தான் பருப்பு, சின்ன வெங்காயம், வெங்காயத்தை அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு பச்சை பூண்டு, கருவேப்பிலை, மசாலா பட்டை, தக்காளி பழம், கல்லுப்பு, பச்சை மசாலா, நறுக்கிய கத்திரிக்காய், நறுக்கிய உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் அப்படியே எண்ணெயில சுருள சுருள அப்படியே கிண்டி விட்டு தண்ணி நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும். தேங்காய் மசாலா சேர்த்த தேங்காய் மசாலாவை நல்லா கிண்டி விட்டு கல்லுப்பு, நெய், கொத்தமல்லி தழை, மலை சாரல் போல கொத்தமல்லி தலையை தூவி விட்டு Chettinadu Therakkal வந்து நான் தயார் பண்ணி கொடுத்துட்டேன். இப்ப சாப்பிடு, எப்படி ருசியா இருக்குன்னு சொல்லி சொல்லு, மக்களுக்கு சொல்லு.
ஆ சரி. ஆ ஆ சரி.
எப்படிமா செட்டிநாட்டு திரக்கல் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. சாம்பாரோட நல்லா செட்டிநாடு திரக்கல் சூப்பர். இதே மாதிரி செட்டிநாடு திரக்கல் செய்து சாப்பிட்டு ருசிச்சு பாருங்க.
அதே போல நமது Village Health Food channel புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Health Food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானும் நெல்லிய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.